ஓம் சரவணபவா.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் நமது உழைப்பில் நாம் முன்னேறிவிட்டால் நமது உறவுகள் சொல்லும் பாராட்டுவது போல் பேசுவார்கள். ஆனால் பின்தங்கியவர்களை பார்த்தால் இறைவனே அவனை கைவிட்டு விட்டான் என்று சொல்வார்கள். நாம் நமது உழைப்பில் மட்டும் கவனம் செலுத்தி நாம் முன்னேற நினைத்தால் இறைவனே நம்முடன் இருந்து அனைத்து செல்வங்களையும் அனைத்து அருளையும் அருள்வான். இறைவனே நம் பக்கம் இருக்கும்போது இவ்வுலகை வெல்ல வேறென்ன வேண்டும் நமக்கு? நம்மை எத்தனை பேர் நம்மை கைவிட்டாலும் முருகா நீ எங்களை கைவிட மாட்டாய் என்ற நம்பிக்கையில்தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மேலும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையாக நேசிப்பவர் நம்மை ஏற்றிவிட நினைப்பார்கள். தேவைப்பட்டால் தனது தோள் கொடுத்து நம்மை தூக்கி விடுவார்கள். அதுதான் உண்மையான நட்பு, உண்மையான அன்பு. இன்பம் ஒரு பக்கத்திலும் துன்பம் ஒரு பக்கத்திலும் இருக்கும். ஒரே நேரத்தில் ஒரு பக்கம்தான் நம் கண்ணுக்கு தெரியும். நாம் மறந்துவிடக்கூடாது. மறுபக்கம் அதன் வாய்ப்பிற்காக காத்து கொண்டிருக்கும். அதனால் நாம் ஏதும் கவலை கொள்ளாமல் அப்பன் அருளால் அப்பன் முருகனே முன்னின்று எந்த பக்கமாக இருந்தாலும் அதை எளிதாக நாம் கடந்து செல்ல அவர் அருள் புரிவார் என்பதை இப்பதிவின் மூலம் பதிவு செய்கின்றோம். ஓம். சூழ்நிலை மாறும்போது சிலரது வார்த்தைகள் மாறும், ஏன் பலரது முகங்கள் கூட மாறும். ஆனால் எந்த சூழ்நிலை வந்தாலும் நாம் எதற்கும் கவலை கொள்ளக்கூடாது. ஏனென்றால் எதையும் கடந்து விடலாம் என்று நாம் நினைத்தாலே இந்த வாழ்க்கையில் அனைத்தையும் எளிதாக கடந்து விடலாம் என்று அப்பன் அருளுகின்றார்.
1000 உறவுகள் இருந்தாலும் கந்தனைப் போன்று ஒரு உறவு கிடைப்பது பெரும் பாக்கியம்.
நம்மிடம் உள்ள குறை நிறைகளை யாரிடம் சொல்ல மாட்டார். தேவையான நேரத்தில் சரி செய்வார். கருணை கடலாய் இருப்பார். செல்வ செழிப்பாக வைப்பார். வீரத்தின் விளைநிலமாக நிற்பார். சிந்தையில் அமர்ந்து சிகரம் ஏற்றிடுவார். நினைத்த போது நின்று அருளுவார். தாயும் தந்தையுமாய் அரவணைப்பார். அடியேன் உணர்ந்ததை அனைவருக்கும் பகிர்கின்றேன். ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் முருகா சரணம் சரணம் சரணம். முருகனின் மகன் ரவி முருகன்.
ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது வடபழனி ஆண்டவர். பழனியில் இருக்கும் தண்டாயுதபாணி வடபழனிக்கு எப்படி வந்தார், எப்படி அவருக்காக இத்திருத்தலம் அமையப்பெற்றது என்பதை மிக அழகாகவும் அற்புதமாகவும் வடபழனி திருக்கோவிலில் சுவரில் ஓவியமாக வரையப்பட்டுள்ள அந்த காட்சியை நாம் உங்கள் பதிவு செய்துள்ளோம். இதில் இந்த கோயிலின் தல வரலாறை பற்றி மிக சிறப்பாக சொல்லப்பட்டுள்ளது. அது மக்கள் நலன் கருதி இப்பதிவினை பதிவு செய்துள்ளோம். ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. வடபழனி வள்ளலுக்கு அரோகரா. கருணை கடலாக காட்சி தரும் அப்பன் பால தண்டாயுதபாணிக்கு அரோகரா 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 அரோகரா.
பழமுதிரும் சோலையென பகர்ந்திடு, பழமுதிரும் சோலையென பகர்ந்திடு, ஞான பழமதையே தந்திடுவான் பார்த்திடு. பழமுதிரும் சோலையென பகர்ந்திடு, ஞான பழமதையே தந்திடுவான் பார்த்திடு. திருப்புகழை தினமும் நீயும் பாடிடு, திருப்புகழை தினமும் நீயும் பாடிடு, அவன் திருக்கண்ணோக்கம் உன்பால் வரும் பார்த்திடு பார்த்திடு. அவன் திருக்கண்ணோக்கம் உன்பால் வரும் பார்த்திடு பார்த்திடு. குமரன் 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 என்று கூப்பிடு, உந்தன் குறைகள் எல்லாம் தீர்த்திடுவான் பார்த்திடு பார்த்திடு. வேலண்டிடு அவன் வேகமாக வந்து.